அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு குலசாமி. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த குலசாமி என்ன, குலசாமி நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது, குலசாமியோட இது இல்லை, அருள் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்குது. அந்த சந்தேகத்துக்கும் அந்த குலசாமியை சக்தி பெற வைக்கிறதுக்கும் அந்த கட்டு போடுறதுன்னு சொல்லுவாங்க. சில விஷயங்களுக்காக சிலர் என்ன செஞ்சிருவாங்கன்னா, நம்மளோட குலசாமியை யாரோ ஒருத்தங்க நமக்கு ஒரு மாந்திரிகம், பில்லி, சூனியம், ஏவல் இது மாதிரி ஏதாவது செய்கிறதுக்கு நம்ம குலசாமியை கட்டிட்டு தான் அவங்க அடுத்த விஷயத்தில் நம்மளை தாக்கிறதுக்கான விஷயத்தில் இறங்க முடியும். அப்படியே நம்ம சாமி கட்டுப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த கட்டை அவிழ்த்து விடுறதுக்கு ஒரு அருமையான மந்திரம் இது. என்னன்னா, இதுக்கு இன்னொரு விளக்கம் ஒன்று கொடுக்குறேன். இது யார் கொடுத்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதிசங்கரர் எழுதிய லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிறதுல வரக்கூடிய ஒரு அம்பாளோட அந்த மந்திரம்தான். அந்த மந்திரத்தை நம்ம சொல்லும்போது நம்ம மூலாதாரம் வந்து சக்தி அடையும் அப்படின்னு சொல்லி அந்த சொல்லியிருப்பாங்க. இது எப்படி இதுக்கு பயன்படுது அப்படிங்கிறப்ப ஆதிசங்கரர்கிட்டே போய் இவ்வளோ மந்திரங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க, நம்மளோட குலசாமி சக்தி பெறணும், அந்த குலசாமியோட இது அருள் கிடைக்கணும், குலசாமி சம்மந்தமான ஒரு சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆதிசங்கரர்கிட்ட அவர்கிட்ட ஒரு சீடரோ ஏதோ நம்ம கேட்குறப்ப அவர் சொல்லியிருக்கிறாரு, அந்த வரி ஒரு குறிப்பிட்ட வரி, அந்த வரியை சொல்லி இதை நீ உச்சரித்து வணங்குறப்ப உன்னோட அந்த குலதெய்வமாகப்பட்ட கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு ஒரு நல்ல நிலைக்கு உன்னோட குலதெய்வம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்கிறார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லலிதா சகஸ்ரநாமம் அந்த பேர்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு வரி வரும், பிரம்ம கிரந்தி விபேதினி நமோ நம அப்படின்னு வரும். அந்த பிரம்ம கிரந்தி விபேதினி நமோ நம அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை நம்ம ஒரு நல்ல நாளில் வெள்ளிக்கிழமையோ இல்லை சாதாரணமாக டெய்லி கூட சரி, நல்லா குளிச்சுட்டு சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு வீட்டிலேயே கூட செய்யலாம். செஞ்சுட்டு நம்ம குலதெய்வம் நல்லபடியாக வரணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணி, லலிதாம்பிகை பிரார்த்தனை பண்ணி இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் சொல்லிக்கிட்டு வரும்போது உங்கள் குலதெய்வம் உங்கள்கிட்ட சச்சுரூபமாக பேசுகிறத நீங்கள் பார்க்க முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துக்கு, ஒரு தவறான இடத்துக்கு நீங்கள் போகிறப்ப அங்கே போகக்கூடாது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட வந்து உணர்த்தும். அதே மாதிரி ஒரு சில விஷயத்துக்கு நிறையா இடத்துல இதோட இதை வந்து நீங்கள் அனுபவிக்க முடியும். இது கிட்டத்தட்ட சொல்லணும்னா நாங்கள்லாம் அனுபவிக்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி அந்த தெய்வம் உங்கள்கிட்ட நின்று பேசும். அருமையான ஒரு விஷயம். இதை நீங்கள் கடைபிடிச்சி செஞ்சு பாருங்கள். இது எல்லாருக்கும் கிடைக்காது. இதை சொல்லி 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 அந்த அம்பாளோட அருள் கிடச்சி நம்மளோட குலதெய்வம் கட்ட விழுந்து அது பேசுகிறப்ப ஒரு இதில் நிறைய விஷயம், அதாவது சொன்னால் நடைமுறையில் அனுபவித்த விஷயங்களை சொன்னால் அதுவே நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அது நீங்களே அனுபவிச்சுக்கோங்க அப்படிங்கிறதான். நீங்கள் அனுபவித்து பயன்பெறணும். அந்த மந்திரத்தை மறக்காமல் சொல்லுங்கள், பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.